வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம ரோலெக்ஸ் அவர்களோட நாற்பத்தி மூன்றாவது படம் சார்ந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிடுச்சுங்க. அந்த குறிப்பிட்ட அறிவிப்பு வீடியோ இருக்குல்ல, அதை ஃபுல்லாக டீகோட் பண்ண போகிறோம். அது கூடவே புறநானூரை பற்றி பல விஷயங்கள் பேச போகிறோம். அது கூடவே ஹிந்தி திணிப்பு போராட்டங்கள் நிறைய நடந்துச்சுல, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம ரோலெக்ஸ், அதாங்க நடிகர் suriya அவர்கள், அவரோட நாற்பத்தி மூன்றாவது படம் சார்ந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வெளியாகுன்னு காத்துக்கிட்ட அந்த ரசிகர்களுக்கு ஒரு நற்செய்தியாக தான் ஒரு வீடியோவே வெளியாகி இருக்கு. ஆக்சுவலாக அந்த ப்ராஜெக்டில் யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி suriya சார், அவர் கூடவே பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் அவர்கள் நடிக்கிறது உறுதியாகி இருக்கு, நஸ்ரியா அவர்கள் நடிக்கிறது உறுதியாகி இருக்குங்க. இவங்க கடந்த சில ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் பெருசாக நடிக்கலை. திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப ரேராக தான் அவங்க மலையாள சினிமாக்களை நடிக்க ஆரம்பித்தாங்க. அப்பேற்பட்டவங்க இப்போ இந்த படத்தில் suriya அவர்கள் கூட சேர்ந்து நடிக்க போகிறாங்க. அண்ட் மோரோவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது சுதா கொங்கரா அவர்கள். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போகிறது ஜி வி பிரகாஷ் அவர்கள். செம காம்போவில் சுதா கொங்கரா, suriya, ஜி வி பிரகாஷ். அது மட்டும் இல்லை, ஜி வி பிரகாஷ் அவர்களை இசையமைக்கிற நூறாவது படம் இந்த படம் தாங்க. எப்பேற்பட்ட மைல் ஸ்டோன்ல அவரோட கரியரில். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது டூ டி என்டர்டைன்மெண்ட். இந்த suriya forty three இந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ இப்போ வெளியாகியிருக்கு. ஆனால் இதை இப்படி கூட டேர்ம் பண்ண முடியாது, because டைட்டிலில் ஒரு வார்த்தை மட்டும் தான் இப்போ ரிவியல் பண்ணியிருக்காங்க. மேலே என்ன வார்த்தைகள் இருக்கு, இல்லை என்ன வார்த்தைகள் இருக்குன்னு இப்போ வரைக்கும் தெரியலங்க. அதை அப்படியே சஸ்பென்ஸாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிவி அவர்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவுக்கு பயன்படுத்தியிருக்க இசை இருக்குல்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கு. கேட்டு பாருங்க அந்த இசையை. ஆயிரத்தில் ஒருவன் டைம்ல அவர் ஒரு வைபை கொடுத்துருப்பார்ல, அந்த ஒரு வைபை நம்மளுக்கு திரும்ப ஏத்துற மாதிரி தான் இந்த ஷார்ட்டான வீடியோவில் அவரோட ஜாலம் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலாக டாம் ஹால்கன் பாக்ஸோட பெர்கஷன் இருக்குல்ல, அந்த லைப்ரரியிலேருந்து பீட்ஸ் எடுத்தாரான்னு தெரியல, ஆனால் சூப்பராக இருக்கு. சரி ஓகே, இப்போ அந்த வீடியோக்குள்ள ஒரு ஒரு ஃப்ரேமாக போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்படி தாங்க அந்த வீடியோ ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலி பாட்டிலு, இன்னொரு பக்கம் டயர் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் இது ஆக்சுவலாக ஒரு பதாகை, இந்த போர்டெல்லாம் பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் ஒரு பதாகை. பக்கத்தில் சில காகிதங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு வேளை நோட்டீசஸாக கூட இருக்கலாம். இதெல்லாமே நம்ம வச்சு பார்க்குறோம். எல்லாம் தர மேலே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு போராட்ட களமாக இந்த இடம் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே நம்மளுக்கு சொல்லிட்டாங்க படம் மேபி எதை நோக்கி இருக்கலாம், மையமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த ஒரு காட்சிங்க, அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட ரேடியோ தான் இது. அந்த காலகட்டம் இந்த சென்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் இருக்குல்ல, அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம், இல்லை அதுக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ரேடியோ இந்த வீடியோவில் வருது அப்படின்னா இது ஒரு பீரியட் ஃபில்மாக இருக்கலாம். பீரியட்னா நீங்கள் ரொம்ப பீரியட்லாம் போயிடாதீங்க, இந்த பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் முன்னாடி அப்படிலாம் கிடையாது. நைன்டீன் தேர்ட்டிஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். நைன்டீன் தேர்ட்டிஸ் இல்லைனா நைன்டீன் ஃபார்ட்டிஸ் இல்லைனா நைன்டீன் சிக்ஸ்டீஸ் இல்லை அதை தாண்டின காலகட்டம், அந்த டைமில் நடக்கிற மாதிரி இருக்கலாம். இது ஒரு ஹைலைட்டான ஃப்ரேமுங்க.
அந்த கம்பியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொண்டை குழாய்கள் கட்டப்பட்டிருக்கும். இது ஆக்சுவலாக நம்ம கவுண்டமணி சார், வடிவேல் சாரோட காமெடிலாம் பார்த்துருப்பீங்களே, அந்த ஸ்பீக்கர் தாங்க அந்த டைமில் பயன்படுத்தப்பட்ட ஸ்பீக்கர்ஸ். அப்போல்லாம் பிரச்சார கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், ஒரு பேரணி ஊர்வலம்னாலே இந்த ஸ்பீக்கர்ஸ் உள்ளே பார்க்க முடியும். அதை பார்க்க முடியுது. இது கூடவே கீழே வாகனங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அண்ட் அப்புறம் இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்க்ரீன் போடப்பட்டிருக்கும். அங்கே நெருப்பு ஒன்று வந்து விழுந்ததுமே ஒரு ஃபேஸ் ரிவீல் ஆகுங்க. அதுதான் suriya சாரோட ஃபேஸ். அதை நம்ம அடுத்தடுத்த ஃப்ரேமில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து எடுத்துக்கிட்டா ஒரு போராட்டம் ஆரம்பிச்சிருக்கு, அங்கே வன்முறை வெடிச்சிருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. இந்த ஃப்ரேம் இந்த வீடியோவில் நம்மளை சாப்பிட்டுருச்சிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ரத்தம் தெறிக்கிறதுல பாருங்களேன், இந்த கண்களோட வெள்ளை பகுதியில் அந்த சிகப்பு நிறம் பட்டுச்சுன்னா எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை கொடுக்கும்னு லிட்டரலாக நம்மளுக்கு தெரியுது. அதுவும் அந்த மனுஷனோட லுக்கு வேற லெவலுங்க. இதை பார்க்குறப்ப எனக்கு டேரெக்டாக கனெக்ட் ஆனது பார்த்தீங்கன்னா, அந்த கர்ணனில் சுவற்றில் வரைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க தனுஷ் அவர்களோட முகத்தை. லிட்ரலாக அந்த ஒரு டச்சு இந்த லுக்கை பார்க்குறப்ப இருந்துச்சுங்க. சூப்பராக செதுக்கியிருக்காங்க. இது சினம் கொண்ட பார்வையாக இது இருக்குது அப்படின்னா இந்த படத்தில் இது போல ஒரு பெரிய போராட்டம் ஒன்று வந்து அதை முன்னின்று நடத்துபவராக கூட suriya அவர்கள் கேரக்டர் இருக்கலாம். இது போல துப்பாக்கி ஒருத்தர் நீட்டிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃப்ரேம் காட்டுவாங்க. கரெக்டாக அந்த இடத்துல துல்கர் சல்மான் இருக்கார்ல, அவரோட பேரை பஞ்ச் பண்றாங்க. துல்கர் சல்மான் அவர்கள் இந்த படத்துல வில்லனா நடிக்கிறாரா, இல்ல suriya சாரோட ஃப்ரெண்டா வராரா, இல்ல பிளாஷ்பேக் போர்ஷனா, இல்ல மற்றதுனா கேரக்டர்ல வராரான்னு ஒரு பெரிய டிபேட் இப்போ ஆரம்பிச்சிருக்குங்க. ஏன்னா இந்த படத்தோட டிரெக்டரே முதல்ல சொன்னது ஒரு இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா, துல்கர் அவர்கள் இந்த படத்துல இருக்க மாட்டாருங்க, அவர்கிட்ட இதை பத்தி நாங்கள் பேசக்கூட இல்லைங்க அப்படின்னாங்க. ஆனா இப்போ கடைசியில பார்த்தீங்கன்னா அவரும் ஆன்போர்டு இந்த படத்துக்குள்ள வந்துட்டாப்ல. மலையாள சினிமா பொறுத்த வரைக்கும் மனுஷன் உச்ச நட்சத்திரம், எந்தவித ஈகோவும் இல்லாம suriya அவர்கள் ப்ராஜெக்ட்ல இணைஞ்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா ப்ரொட்டகனிஸ்டா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு காரணம் இருக்குங்க, suriya சாரோட தீவிரமான ஃபேன் தான் துல்கர் சல்மான் அவர்கள். ஸோ அதனால என்னவோ அவரும் ஆன்போர்டு. இது சூப்பர் ஃப்ரேமுங்க. ஒரு மைக்கு, இதை தாண்டி ஃபென்ஸு, முள் வேலிகள் இருக்கும், அதை தாண்டி ஒரே வன்முறை களம், அந்த களத்துக்கு மேலே கலவர தடுப்பு காவலர்கள் மாதிரி இருக்காங்க இதை பார்க்கறதுக்கு. இது எல்லாம் எங்கெங்கேயோ இருக்க விஷயங்களை ஒரு ஃப்ரேம்ல கொண்டு வந்து வச்சிருக்க மாதிரி இருக்கு. மைக் ஆப்வியஸா போராட்ட களங்கள்ல தவிர்க்க முடியாத ஒண்ணு. ஒளி பெருக்கியா இது எல்லா களங்களையும் இருக்கும். ஸோ போராட்டத்துல பெரிய வன்முறை வெடிச்சு அதை அரசு தரப்புல இருந்து அடக்க முற்படுற மாதிரி இந்த ஃப்ரேம் எடுத்துக்கலாம். சரி, போராட்ட போராட்டம்னா மேபி சின்ன அளவிலான போராட்டம் நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு பதில் சொல்றதான் இந்த ஒரு ஃப்ரேமுங்க. இங்கிருந்து அப்படியே உள்ள அந்த காட்சியை நீட்சியா கொண்டு போவாங்க. க்ரௌட் அப்படி இருக்கும். இந்த போராட்ட காலத்தை பார்க்குறப்ப ஏதோ உணர்வு பூர்வமான போராட்டம் மட்டும் தெளிவாக தெரியுது. இந்த காட்சிகள் எல்லாத்தையும் தாண்டி வந்த பிற்பாடு தான் இந்த டைட்டிலை ரிவீல் பண்றாங்க. ரொம்ப அழகா ரிவீல் பண்ணாங்க டைட்டிலை, புறநானூறு. எவ்வளோ அழகான டைட்டில். ஆக்சுவலாக இந்த படக்குழுக்கு முதல்ல நன்றிங்க, இப்போ ஏற்பட்ட ஒரு அழகான தமிழில் அவங்க டைட்டிலை வச்சதுக்கு. சுதா கொங்கரா அவர்கள் வேற லெவல். சூரரை போற்றுன்னு ஒரு டைட்டில், இறுதி சுற்றுன்னு ஒரு டைட்டில், அப்படியே இப்போ வந்தீங்கன்னா புறநானூறுன்னு ஒரு டைட்டில். அந்த அழகான தமிழ் வார்த்தைகளை எப்படி எடுக்கிறாங்களோ அவங்க ஃபுல்லாக.
இதுல இதை மட்டும் தான் ரிவியல் பண்ணாங்க. மேலே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே எரிஞ்சுக்கிட்டே வர மாதிரி காட்டுவாங்க. இங்கேருந்து எரியறது ஸ்டார்ட் ஆகும். இந்த ஒயிட் கலர்ல இருக்குல்ல போஸ்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன், இது அப்படியே போய்கிட்டே இருக்கும். கரெக்டாக இங்கே ஸ்டாப் ஆகிடுங்க. இங்கே என்ன இருக்குன்னு இது வரைக்கும் படக்குழு ரிவியல் பண்ணல. ஸோ புறநானூறுன்னு இந்த படத்தோட டைட்டில் தெரிஞ்சிடுச்சு. பட் அது முழுமையான டைட்டில் கிடையாது. மேலே வேற ஏதோ இருக்கு, ரெண்டு வரிகள்னு நினைக்கிறேங்க. அந்த ரெண்டு வரிகள் என்னன்னு இப்போ வரைக்கும் தெரியல. இந்த மறைக்கப்பட்ட எழுத்துக்கள் எதுவாக இருக்கலாம்? உங்களோட அசம்ஷன் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இதில் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதோ பேக் ட்ராப்ல பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு மாதிரி கிறுக்கல் தமிழ் இருக்கும் பார்த்தீங்களா, அது போல சில எழுத்துக்களை உங்களால் நல்லா பார்க்க முடியும். புறநானூறு டைட்டிலை வச்சுட்டு தமிழை புறந்தள்ள முடியுமா? இல்லைல்ல. ஸோ அதை இங்கே தெளிவாக பார்க்க முடியும் உள்ள பேக் ட்ராப்ல. suriya forty three இந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோஸ் தான் அந்த டீகோட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த டீகோடை ஃபுல்லாக முடிச்ச பிற்பாடு உங்களுக்கே தோன்றி இருக்கும், ஏன்ப்பா ஏதோ முக்கியமான போராட்ட களம் சார்ந்த கதையா இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், நானும் அப்படிதான் மக்களை நினைக்கிறேன். உங்க கருத்தோடு தான் நானும் ஒத்து போறேன். அதுவும் புறநானூறுன்னு டைட்டில் வச்சிருக்காங்க, தமிழ் எழுத்துக்கள் அங்கங்க உள்ள பிளேஸ் ஆகுதுன்னா தமிழ் சார்ந்த போராட்டமா இருக்கலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா நானும் உடன்படுற மக்களே. இது வரைக்கும் நம்ம இந்த வீடியோ டீகோட் பண்ணதுல அதுல எனக்கு தெரிஞ்சது, ஒருவேளை இந்த படத்தோட கதைக்களம் ஹிந்தி திணிப்பு போராட்டம் இருக்குல்ல, இதை சார்ந்ததா இருக்கலாம். ஆனா அதுல எங்க குழப்பம்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு காலகட்டமாகவும் ஹிந்தி திணிப்பு போராட்டம் நிறைய நடந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பேஸ் பண்ணியே சொல்றேன். அந்த காலகட்டங்களில் பர்டிகுலராக அவங்க எந்த காலகட்டத்தை தேர்வு பண்ண போறாங்கன்றதான் என்னோட அடுத்த கேள்வியா இருக்கு. ஒருவேளை இந்த படம் இந்த ஹிந்தி திணிப்பு போராட்டம் சார்ந்த கதைக்களத்தை மையமாக கொண்டிருந்தா மட்டும் சொல்றேன். ரைட்டு, அந்த வரலாறுக்கு ஒரு அடி போயிட்டு வந்துடலாமா? உண்மையான வரலாறுக்கு மொத முறையா ஹிந்தி திணிப்பு போராட்டம் அப்படின்றது தமிழ்நாட்டில் எப்போ அரங்கேறிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன்லங்க. அந்த டைம்ல மதராஸ் மாகாண முதல்வராக இருந்தது ராஜாஜி அவர்கள். அவர் என்ன பண்ணிட்டாரு, இனிமே பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி கட்டாய பாடம் அப்படின்னு அறிவிச்சிட்டாருங்க. ஒரு முதல்வர் அறிவிச்ச விஷயம் இது ஓகேவா? இதுக்கப்புறம் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக எத்தனையோ மக்கள் கிளர்ந்து எழ ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் தெரியுமே, மொழி அப்படின்றத உயிரை விட மேல நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். தமிழ் மொழி தான் தமிழர்கள் நமக்கு அடையாளமே. அது இப்ப மட்டும் இருக்கிற ஒரு தாட்டு கிடையாது, காலங்காலமா தமிழர்களுக்கு ஊறி போன ஒரு தாட்டு. அதுக்குள்ள ஒருத்தவங்க கை வைக்கிறாங்கன்னா சும்மா இருப்பாங்களா? மக்கள் அப்ப பயங்கரமா வெகுண்டு எழுந்தாங்க. ஹிந்தி திணிப்புக்கு எதிராக முதன் முறையா மக்கள் வெகுண்டெழுந்தது இங்கதான். வெகுண்டெழுந்தது மக்கள் மட்டும் கிடையாதுங்க, அரசியல் கட்சி தலைவர்களும் தன்னார்வலர்கள் பல பேரும் தான். திருச்சி துறையூர்ல சுயமரியாதை மாநாடுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டுச்சு. இந்த கூட்டத்துல அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு வீர உரை நிகழ்த்தியிருப்பார். அந்த ஒரு உரை தான் இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிரான தமிழர்களோட மிகப்பெரிய குரலா, முதல் குரலா அமைஞ்சிருந்துச்சு. தந்தை பெரியாரும் ராஜாஜியோட அந்த ஒரு அறிவிப்பு இருக்குல்ல, அதை சார்ந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ ரெண்டு பெருந்தலைவர்களும் இப்பேற்பட்ட குரலை எழுப்பவே தமிழகம் முழுக்கவும் போராட்டம் பத்திக்க ஆரம்பிச்சது. திருச்சியிலையும் சரி காஞ்சிபுரத்திலையும் சரி ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு முன்னெடுக்கப்படுது. அந்த டைம்ல முக்கியமா நடந்த ஒரு விஷயம் சொல்றேன். ஆக்சுவலா தமிழர் படைன்னு ஒரு பேரே வந்துச்சுங்க. புறநானூறுன்னு suriya அவர்கள் படத்துக்கு டைட்டில் வச்சிருக்காங்க. அண்ட் இங்க தமிழர் படைன்னு ஒரு விஷயம் உண்மையிலேயே நடந்திருக்கு அப்படின்னா எங்கேயோ சிங்க் ஆகிற மாதிரி தான் இருக்கு. நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல என்ன ஆகுது, இந்த பெரியாரோட சுயமரியாதை இயக்கத்தினரும் முஸ்லீம் லீகு இந்த தரப்பை சேர்ந்தவங்களும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்து திருச்சியில இருந்து எதிர்ப்பு பேரணி ஆரம்பிக்கிறாங்க. ஹிந்தி திணிப்புக்கு எதிரான எதிர்ப்பு பேரணி. இந்த நடைப்பயணத்துல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ இவங்க எல்லாரையும் சேர்த்து வைக்கப்பட்ட பெயர் தான் தமிழர் படை. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வரைக்கும் நடக்கிறாங்க. இருநூற்று முப்பத்தி நான்கு சிற்றூர்களுக்கும் அறுபது நகரங்களுக்கும் போறாங்க. எண்பத்தி ஏழு பொதுக்கூட்டங்களை நடத்துறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மேசிவான பேரணியா அது அமைஞ்சிருந்துச்சு. கரெக்டா நைன்டீன் தேர்ட்டி எயிட் செப்டம்பர் பதினோராம் தேதி சென்னை வராங்க. இங்க ஒரு அரசு அலுவலகம் சார்ந்து அவங்க மறியல் போராட்டத்தை நடத்த முற்படுறாங்க. அப்ப அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. சோ இந்த சிறை நிரப்பும் போராட்டத்துல தந்தை பெரியார் அவர்களும் கைது பண்ணப்படுறாங்க. கிட்டத்தட்ட மூன்று வருஷங்கள் வரைக்கும் அவரை சிறையில வைக்கிறாங்க. இந்த போராட்டத்தோட நீட்சி எங்க தெரியுமா போச்சு? நடராசன் அவர்களும் தாளமுத்து அவர்களும் மறைஞ்சாங்க. மொழியை அடிப்படையா வச்சு இது போல உயிர் தியாகத்தை பார்த்த பொதுமக்கள் வெகுண்டு எழுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த போராட்ட கனல் வேற. அதுக்கப்புறம் பத்துச்சு பாருங்க ஒரு நெருப்பு தமிழ்நாடு முழுக்கவும் வாழ்க தமிழ் வீழ்க ஹிந்தி, இந்த முழக்கங்களை தான் மக்கள் எங்க பார்த்தாலும் முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. தமிழகம் முழுக்கவும் நடந்த இந்த போராட்டங்களை கட்டுப்படுத்த முடியாம ராஜாஜி கவர்மெண்ட் திணறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா நைன்டீன் தேர்ட்டி நைன்ல ராஜாஜியின் தலைமையின் கீழ் இருந்த அமைச்சரவை இருக்கல ஒட்டு மொத்தமா பதவி விலகுதுங்க. இதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அரசு ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி ஹிந்தி கட்டாயம் அப்படின்ற உத்தரவு முதல்ல பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சுல, அதை வாபஸ் பெற்றுட்டாங்க. ஸோ ஹிந்தி திணிப்புக்கு எதிராக தமிழக மக்கள் ஒன்று சேர்ந்து பெற்ற வெற்றி தான் இது, முத முறையா பெற்ற வெற்றி இது. சரி, இதுக்கப்புறமாச்சு ஹிந்தி திணிப்பு தமிழ்நாட்டுக்குள்ள இல்லையான்னு கேட்டீங்கன்னா இருந்துச்சு. நம்ம ஜென்ரேஷன் நம்ம பார்க்கல அது போல போராட்டங்கள் பெருசா, பட் அப்ப அடிக்கடி நடந்துச்சுங்க. ரெண்டாவது முறையா எப்ப இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லங்க, இந்தியா விடுதலை பெற்ற பிற்பாடு. ஓமந்தூர் ராமசாமி இருக்கார்ல, இவர் தலைமையில தான் காங்கிரஸ் அரசு இங்க அமைஞ்சிருந்துச்சு. ஓமந்தூர் மருத்துவமனையில கேள்விப்பட்டிருப்பீங்களே, பேர் எங்கெங்க போயிருக்குன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இவரோட கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. எந்த அரசு மாறினாலும் சரி, அவங்களோட முதல் நோக்கமாவே தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தியை கொண்டு வந்துடணும் அப்படின்றது மட்டும் தான் இருந்திருக்கு. அரசோட இந்த முடிவையும் பொதுமக்கள் அப்ப எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ரெண்டாவது முறையா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் தமிழ்நாட்டுல வலுப்பெற ஆரம்பிச்சது. மக்கள் போராட்டம் பெருசா வெடிக்குது. ஓமந்தூரார் அரசால எதுவும் பண்ண முடியல. கடைசியில் அவங்க உத்தரவு பிறப்பிச்சாங்களே, அதை வாபஸ் பெற்றுட்டாங்க. முத வாட்டி எப்படி நடந்துச்சு அதே போலதான் இங்கே எப்படி முடிஞ்சது. மூன்றாவது முறையாகவும் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் நடந்துச்சுங்க. ஆக்சுவலா இந்த வருஷம் இருக்குல்ல நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ், இந்த காலகட்டத்தை பேஸா வச்சு இந்த புறநானூறு படத்தோட கதைக்களம் இருக்கலாம்னு அசியூம் பண்றேன். ஏன்னா இந்த ரேடியோ ஸ்ட்ரக்சர்லாம் காமிச்ச மாத்திலாம் அதை பேஸ் பண்ணி சொல்றேன். இந்த நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இந்தியாவோட ஆட்சி மொழியா ஹிந்தியை அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஹிந்தி சார்ந்துதான் எல்லா விதமான மத்திய அரசு கோப்புகளும் இருக்குன்ற அளவுக்கு அவங்க உத்தரவை பிறப்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதனால ஹிந்தி பேசாத மாநிலங்கள் இருக்குல்ல, அதுவும் குறிப்பா நம்ம சவுத்துல இருக்க மாநிலங்கள்லாம் அவங்கெல்லாம் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க உங்களுக்கெல்லாம் ஹிந்தி தெரியும், அதை தான் நீங்க நாட்டோட மொழியாக மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்குன்னு ஒரு சில மொழிகள் இங்க இருக்கு, நாங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், எதுக்கு நாங்க ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்ட்டு ஹிந்தி பேசாத மாநிலங்கள் மிகப்பெரிய எதிர்ப்பை பதிவு பண்ணுச்சு. மாணவர்கள் போராட்டம் வெடிச்சதுங்க. இதுக்கு முன்னாடி நடந்த போராட்டங்கள்ல மாணவர்கள் பங்களிப்பு குறைவு. ஆனா இந்த மூன்றாவது முறையான போராட்டத்துல மாணவர்கள் பங்களிப்பு ரொம்ப அதிகம். ஆஹ் ப்ராபப்ளி இந்த படத்துல suriya அவர்கள் மாணவராக கூட மேபி வரலாம். இது போல ஒரு கதைக்களம் அந்த படத்துல இருந்துச்சுன்னா. இந்த போராட்டங்கள் நிறைய வெடிச்சதுல இதுல சிலர் உயிர் தியாகமும் பண்ணியிருந்தாங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா கீழ்பழுவூர் சின்னசாமி அவர்கள் தீ குளிச்சாருங்க. அதுவும் தமிழுக்கு எப்பவுமே அஸ்தமனமே கிடையாதுன்ற வகையில முழக்கங்கள் நிறைய எழுப்பி அவர் தன்னோட உயிரை மொழிக்காக தியாகம் பண்ணியிருந்தாரு. இதுக்கப்புறம் போராட்டம் இன்னும் விஸ்வரூபம் எடுக்கவே மத்திய அரசு இந்த முடிவை கைவிட்டாங்க. இதுக்கப்புறமும் it means நான்காவது முறையாகவும் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் நடந்துச்சு. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. இனிமே டெல்லியில இருந்து வர்ற அரசு கடிதங்கள் எல்லாமே ஹிந்தியில தான் இருக்கும்னு சொல்லிட்டாருங்க. முடிஞ்சு போயிடுச்சு. இதோட நின்னுச்சா இல்லையே? நவோதயா பள்ளிகள் இருக்குல்ல, இது இந்தியா முழுக்கும் கொண்டு வரப்படும், அங்க ஹிந்தி ஒரு பாடமாக்கப்படும்னு ரெண்டு மிக முக்கியமான அறிவிப்புகளை இவர் வெளியிட்டாரு. முடிஞ்சு போச்சு. திமுக தலைமையில போராட்டங்கள் முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரே ஒரு விஷயம், தமிழ் தான் இங்க முதல்ல, அப்புறம் தான் மத்ததெல்லாம். இந்த ஒரு விஷயம் தாங்க. அதாவது நீங்க கத்துக்கலாமே அப்படின்றதுக்கும் நீ கத்துக்கோ அப்படின்னு திணிக்கிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. தமிழர்கள் வேற எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க, தமிழ் மொழி சார்ந்த உணர்வை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா நமக்கு அடையாளமே தமிழ் தாங்க. ஒரு இனத்தை அழிக்கணும் அப்படின்னா அவங்க பேசுற மொழியை அழிச்சா போதுன்னுவாங்களே, அது தமிழர்களுக்கு தெளிவா தெரியும். அதனால்தான் யார் மொழி சார்ந்த ஒரு விஷயத்துல கை வைக்க முற்பட்டாலும் ஆரம்பத்துல களை எடுத்து விட்டுறோம். ஸோ நான்கு முறை ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டங்கள் நடந்திருக்கு. அஞ்சாவது முறையா இப்போ இருக்க நடக்கல. அதனால தான் நம்ம ஜென்ரேஷன் அதை பார்க்கலன்னு சொல்லியிருந்தோம். பட் ஸ்லைட்டா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் அரங்கேறிச்சு. ஆனா அப்பவே இல்லாம ஆரம்பத்திலே களை எடுக்கப்பட்டாச்சு. என்னென்ன விஷயமும் கண்ணு முன்னாடி வந்து போகணும்னு நினைக்கிறேன். ரைட்டுங்க. இப்போ ஏற்பட்ட நான்கு போராட்டங்கள் நடந்திருக்குல்ல, இதுல ஒரு காலகட்டத்தை சூஸ் பண்ணி இந்த புறநானூறு படத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா படம் எப்படி வர யோசிச்சு பாருங்க. அதுவும் இன்னொரு அசம்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, மணிரத்னம் சாரோட ஆயுத எழுத்து படம் இருக்குல்ல, அதுல suriya சார் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாக தான் வருவாப்புல, பயங்கரமா நடிச்சிருப்பாருங்க. அதுல சர்க்காசமா இருக்கும், இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஆசையை தூண்டுற வகையில தான் அந்த படமே எடுக்கப்பட்டிருக்கும். அந்த மைக்கேல் அப்படின்ற கேரக்டரும் அந்த ஒரு விஷயத்தை தான் தாங்கி நடிச்சிட்டு இருந்திருக்கும். அந்த மைக்கேல் திரும்பவும் சுதா கொங்கரா அவர்களோட புறநானூறு படத்துல வந்தா எப்படி இருக்கும்? ஏன்னா இவங்களோட குரு வேற யாரும் இல்லை, இவர் தான். மணிரத்னம் சாரோட ஃபில்ம் மேக்கிங் இருக்குல்ல, இந்த ஸ்டைலை ஃபுல்லாக கற்றுக்கிட்டு அதை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபில்ம் மேக்கராக வந்தவங்க தான் சுதா கொங்கரா அவர்கள். அவங்க suriya அவர்களை வச்சு ஒரு அரசியல் சார்ந்த ஒரு படத்தை மையமாக வச்சு கொண்டு போறாங்க அப்படின்னா ஹைப்பு பெருசா இருக்குங்க. சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா. ஒரு போராட்ட களத்தை, ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்ட களம் சார்ந்து ஒரு கதைக்களம் இருக்கு அப்படின்னா அதுக்கு எவ்வளோ டைட்டில் இருக்கு, ஆனால் அதெல்லாம் விட்டதுக்காக புறநானூறுன்னு வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஆக்சுவலாக சுதா கொங்கரா அவர்கள் தான் பதில் சொல்லணும். நம்ம சிற்றறிவுக்கு அவ்வளோலாம் யோசிக்க முடியாது. இருந்தாலும் ஒரு விஷயத்தை வேணா கனெக்ட் பண்ணலாங்க.
தமிழ், தமிழர்கள் இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் பிரிட்ஜா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் தான். அப்பேற்பட்ட இலக்கியங்கள்ல பேர் போனது சங்க காலம் சார்ந்து பேர் போனதே பார்த்தீங்கன்னா புறநானூறு. பல நிலப்பகுதிகளில் மொழிகளே இல்லாதப்ப புலவர்கள் செறிஞ்சு வாழ்ந்தது நம்ம தமிழ் பூமியில தான். இந்த உண்மையை வீறு கொண்டு உலகத்துக்கு உரைத்த நூல்கள் இருக்குல்ல, அதுல பிரதான நூலே புறநானூறு தான். இந்த புறநானூறு பத்தி சொல்றதா இருந்தா நானூறு பாடல்களை கொண்டதுங்க. சங்ககால அரசர்கள் அண்ட் மக்களோட சமூக வாழ்க்கை இருக்குல்ல, இது எல்லாத்த பத்தியும் தான் அந்த நானூறு பாடல்களும். அதுல உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்றதா இருந்தா தமிழ் மக்களோட அரசியல், வீரம், சமூகம், கொடை, பொருளாதாரம், ஆடை, கல்வி, அணிகலன், நாகரிகம், பழக்க வழக்கங்கள், கலை வளர்ச்சி, வாணிபம்னு இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கினது தான் புறநானூறு. சங்க கால வரலாறு சொல்ற ஒரு இலக்கிய நூல் தான் இந்த புறநானூறு. எட்டு தொகை இருக்குல்ல, அதாவது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, கடைசியா புறநானூறு. இந்த எட்டு தொகை நூல்கள்ல கடைசியா சேர்றதான் புறநானூறுங்க. இந்த புறநானூறுல அறம், பொருள், வீடுன்னு எல்லா விஷயங்களும் உள்ளடங்கி இருக்கும். பல காலகட்டங்களில் வாழ்ந்த நூற்று ஐம்பத்தி ஏழு புலவர்களோட பாடல்கள் இருக்குல்ல, அதோட ஒட்டுமொத்த தொகுப்பு தான் இந்த புறநானூறு. அந்த நூற்று ஐம்பத்தி ஏழு புலவர்களோட பெயர்களை இப்ப நான் சொல்றேன், அது ஒன்னொன்னும் அவ்வளோ அழகா இருக்கும். அடைநெடுங்கல்வியார், அண்டர் மகன் குருவழுதி, அரிசில் கிழார், அல்லூர் நன்முல்லையார், ஆடுதுறை மாசாத்தனார், ஆலங்குடி வங்கனார், ஆலத்தூர் கிழார், ஆவியார், ஆவூர் கிழார், ஆவூர் மூலங்கிழார், இடைக்காடனார், இடைக்குன்றூர் கிழார், இரும்பிடர் தலையார், உலோச்சனார், உறையூர் இளம்பொன் வாணிகனார், உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார், உறையூர் மருத்துவன் தாமோதரனார், உறையூர் முதுகண்ணன் சாத்தனார், உறையூர் முதுகூத்தனார், ஓன்பொதி பசுங்குடையார், எருக்காட்டூர் தாயங்கண்ணனார், எருமை வெள்ளியனார், ஜயாதி சிறுவன் தேரையார், ஜயுர் முடவனார், ஐயூர் மூவங்கிழார், ஒக்கூர் மாசாத்தனார், கண்ணனார், ஒரு சிலை பெரியனார், ஒரு உத்தனார், ஒள்ளையூர் தந்த பூதம் பாண்டியன், ஓரம் போகியார், ஓரே ருழுவர், ஔவையார், கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி, கணியன் பூங்குன்றன், கணியன் கண்ணனார், கதையங்கண்ணனார், கபிலர், கயமனார், கருங்குழலாதனார், கருவூர் கதப்பிள்ளை, கருவூர் கதப்பிள்ளை சாத்தனார், கருவூர் பெருஞ்சதுக்கத்து பூதநாதனார், கல்லாடனார், கழாத்தலையார், கழைதின் யானையார், கள்ளில் ஆத்திரையனார், காக்கை பாடினியார் நச்செள்ளையார், காரிக்கிழார், காவட்டனார், காவற்பெண்டு, காவிரி பூம்பட்டணத்து காரிக்கண்ணனார், குட்டுவன் கீரனார், குடப்புலவியனார், குடவாயிற் கீர்த்தனார், குண்டுக்கட்பாளியாதன், குளம்பாதாயனார், குறமகள் இளவெழினி, குறுங்கோழியூர் கிழார், குன்றூர் கிழார் மகனார், கூகை கோழியார், கூடலூர் கிழார், கோடைப்பாடிய பெரும்பூதனார், கோதமனார், கோப்பெருஞ்சோழன், கோவூர் கிழார், கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரனார், சங்க வருணரென்னும் நாகரியர், சாத்தந்தையார், சிறுவன் தேரையார், சேரமான் கணைக்கால் இரும்பொறை, சேரமான் கோட்டம் பழத்து துஞ்சிய மாக்கோதை, சோனாட்டு முகையலூர் சிறுகருந்தும்பியார், சோழன் குள முற்றத் துஞ்சிய கிள்ளி வளவன், சோழன் நல்லுருத்திரன், சோழன் நலங்கிள்ளி, தன்கார்பூன் கொள்ளனார், தாமப்பல் கண்ணனார், தாயங்கண்ணியார், திருத்தாமனார், தொம்பி சொகினனார், துறையூர் ஓடைக்கிழார், தொடுத்தலை விழுத்தண்டினார், தொண்டைமான் இளந்திரையன், நரிவெருவுத்தலையார், நல்லிறையனார், நன்னாகனார், நெட்டிமையார், நெடுங்கழுத்து பரணர், நெடும் பள்ளியணத்தார், நொச்சி நியமங்கிழார், பக்குடுக்கை நன்கணியார், பரணர், பாண்டரங்கண்ணனார், பாண்டியன் அறிவுடை நம்பி, பாண்டியன் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன், பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன், பாரதம் பாடிய பெருந்தேவனார், பாரி மகளிர், பாலை பாடிய பெருங்கடுங்கோ, பிசிராந்தையார், பிரமனார், புல்லாற்றூர் எயிற்றியனார், புறத்திணை நன்னாகனார், பூங்கனி திரையார், பூதபாண்டியன் தேவி பெருங்கோப்பெண்டு, பெருங்குன்றூர் கிழார், பெருங்கோழி நாயகன் மகள் நக்கண்ணையார், பெருஞ்சித்திரனார், பெருந்தலை சாத்தனார், பெரும் பதுமனார், பேய்மகள் இளவெயினி, பேரையில் முறுவலார், பொத்தியார், பொய்கையார், பொருந்தில் இளங்கீரனார், பொன்முடியார், மதுரை அளக்கர் ஞாழலார் மகனார் மள்ளலார், மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார், மதுரை இளங்கண்ணி கௌசிகனார், மதுரை ஓலைக்கடை கண்ணம் புகுந்தாராயத்தனார், மதுரை கணக்காயனார், மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார், மதுரை கள்ளிற் கடையத்தன் வெண்ணாகனார், மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், மதுரை தமிழ்கூத்தனார், மதுரை நக்கீரர், மதுரை படைமங்க மன்னியார், மதுரை பூதநில நாகனார், மதுரை பேராளவாயர், மதுரை மருதநில நாகனார், மதுரை வேளரசான் மருதநில நாகனார், மாங்குடி கிழார், மாதி மாதிரத்தனார், மார்க்கண்டேயனார், மார்பித்தியார், மாரோக்கத்து நப்பசலையார், முரஞ்சியூர் முடிநாகராயர், மோசி கீரனார், மோசி சாத்தனார், வடம நெடுநத்தனார், வடம வண்ணக்கன் தாமோதரனார், வடம வண்ணக்கன் பெருஞ்சாத்தனார், வடம வண்ணக்கன் பேரிச்சாத்தனார், வடமோதங்கிழார், வன்பரணர், வால்மீகியார், விரிச்சியூர் நன்னாகனார், விரியூர் நக்கனார், வீரை வெளியானர், வெண்ணி குயத்தியார், வெள்வாவுரி கிளையார், வெள்ளைக்குடி நாகனார், வெள்ளைமாளர், வெறிபாடிய காமக்கண்ணியார், இறுதியாக வேம்பற்றூர் குமரனார். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமள எதிர்பார்க்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. அதாவது ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் சார்ந்த கதைக்களமா suriya அவர்களோட இந்த புறநானூறு படம் மட்டும் எடுக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஜெய்பீம் படம் சார்ந்து எவ்வளோ சர்ச்சைகள் போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் விட பத்து மடங்கு ஒரு ஹை வோல்டேஜ் தான் இந்த கதைக்களம். இதை ஒரு டைரக்டர் கச்சிதமாக கொண்டு போறாங்க, அவங்க நினைச்சதை சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஸ்க்ரீனில் அதை பார்க்குற மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அதுவும் பேன் இண்டியா ஃபில்மாக ஒருவேளை இது வந்துச்சுன்னா நார்த் சைட்லாம் போகிறப்ப ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை எப்படி மாற்றுவாங்க, இப்படி ஆயிரத்தெட்டு அசம்ஷன் வருது. இது வரைக்கும் படக்குழு அறிவிக்கல இதோட மைய கதை எதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை டீகோட் பண்றப்ப நாமளா கனெக்ட் பண்ண விஷயங்கள் தான் இது. நான் அந்த டிஸ்க்ளைமர் இங்க தெளிவாக கொடுத்துட்றேன். இந்த கதை காலத்தை மட்டும் மையப்படுத்தி இந்த படம் வருதுன்னு வச்சுக்கோங்க, இதுல இன்னொருத்தர் ஆட் பண்ணலாம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்களே, அவர் மட்டும் இந்த படத்துல ஒருவேளை கேமியோவோ இல்லை வேற எதுனா ரோல்ல வராரோ அப்படின்னா படத்துக்கு ஹைப்பு இன்னும் பிச்சுக்கும். ஆனா பார்க்கலாம் இந்த படத்துக்கான ட்ரீட்மெண்ட்டை டைரக்டர் எப்படி கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், தமிழ் வாழ்க.